கேக்குதா? தமிழர் தேசிய ஒளியூட்டி நாளின் நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக துவங்கவிருக்கிறது. இந்த வரலாற்று நிகழ்வினை எம்மையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கும் தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களுடைய தந்தையையும் அவர்களுடைய சகோதரி செல்வகுமாரி மற்றும் பாண்டியருடைய சித்தப்பா அன்பழகன் அவர்களையும் மேடைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி தருமாறு தமிழர் நடுவத்தின் சார்பாக மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்க வேண்டுகிறேன். இவர்களோடு மானாமதுரையைச் சேர்ந்த சகோதரி ராஜபிரியா அவர்களையும் அன்போடு அழைத்து இந்த வரலாற்று நிகழ்வினை தொடங்கி ஒளியூட்டி நாளின் புகழ் வணக்கத்தை நமது பாண்டியருக்கு நாம் தொடங்கி வைப்போம்.
அப்படியே. இந்த பக்கம்.
தமிழர் நடுவத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினை தொகுப்பாளராக இருந்து வரவேற்புரை முதல் நன்றியுரை வரை இந்த நிகழ்ச்சியினை மிகவும் சிறப்பாக தொகுத்து வழங்குவதற்கு திரு அருண் பாண்டியன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
தமிழக அரசியலில் தமிழர் அல்லாதவர்களின் ஆதிக்கத்தை கட்டுடைத்து தமிழினத்தின் அதிகார அரசியலுக்காக அடித்தளமிட்ட தமிழினத்தின் சாணக்கியர் தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியர் அவர்களின் பேரொளியால் ஈர்க்கப்பட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நாளைய வரலாற்றில் தடம் பதிக்க காத்திருக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாண்டிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை வழங்க தேவகோட்டை மண்ணின் மைந்தர், அந்த மண்ணில் தொழில்துறையில் தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வைத்துள்ளவர் மற்றும் பல துறைகளில் தனது தடத்தை பதித்து வைப்பவரும் தமிழர் நடுவத்தின் அமைப்பாளரும் ஆகிய தொழிலதிபர் திரு PRP செல்வம் நாட்டார் அவர்களை வரவேற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
பாண்டியர் அவர்களுக்கு மலர் தூவி புகழ் வணக்கத்தை செலுத்துவதற்கு பாண்டியரின் தந்தையார், அதே போல் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடுவின் அமைப்பாளர் தங்கராஜ் பாண்டியர் அவர்களையும் இவர்களோடு சேர்த்து நடுவத்தின் அமைப்பாளர்கள் செல்லப்பாண்டியர், பொன்ராஜ் காலாடி அவர்களையும் அன்போடு மலர் தூவி பாண்டியருக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதற்கு அழைக்கின்றேன். பாண்டியருடைய சகோதரி செல்வ மலர் தூவி புகழ் வணக்கத்தை தெரிவிக்க அன்போடு அழைக்கின்றேன். தொழிலதிபர் தோழர் கமல்நாதன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன்.
அடுத்தபடியாக திரு நாகேஷ் பாண்டியர், தமிழர் நடுவம் அமைப்பாளர், திரு பொன்ராஜ் காலாடி, தமிழர் நடுவம் அமைப்பாளர்.
நடுவத்தின் அமைப்பாளர்கள் ஒவ்வொருவராக வந்து பாண்டியருக்கு
இங்கிட்டு கொஞ்சம்
தோழர்கள் கொஞ்சம் விரைந்து புகழ் வணக்கத்தை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை, வீடியோ எது ஆகுது?
ஒரு சைடாக அந்த அந்த கார்னர்.
ஆனால் ஆன் பண்ணுங்கண்ணே.
ஹலோ,
அந்த மட்டும் மட்டும் அந்த மட்டும் மட்டும்
நடுவத்தின் தோழர்களை தொடர்ந்து இந்த ஒளியூட்டி நிகா தமிழர் தேசிய ஒளியூட்டி நாள் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நடுவத்தின் ஆதரவாளர்களும் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஏனைய அமைப்பு தோழர்களும் விருப்பமுள்ள தோழர்கள் வரிசையாக வந்து தமிழர் தேசிய தந்தை அவர்களுக்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்துவதற்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணனை மட்டும் கொஞ்சம்
முன்னாடி போயிடுங்க.
அது போட்டு இது ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது, பாதி தான். இது கரெக்டாக இருக்குது பொசிஷனு.
இந்த வயரை கூட தள்ளி விட்டுலாம், மக்கள் வந்துட்டு போறது.
யாரு?
நிக்க சொன்னா, வெயிட் பண்ண சொன்னா.
மதிய
வணக்கம். தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியரை வணங்கி பாண்டியரோட ஆசியோட இந்த வரவேற்புரையை நிகழ்த்துகிறேன். சேர நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற
சோழ நாடு.
சோழ நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற சேர சோழ பாண்டிய வாரிசுகளாகிய பாண்டியர்கள் அனைவருக்கும் வருக வருக என தமிழர் நடுவம் சார்பாக அன்புடன் உங்களை வரவேற்கிறோம். இந்நாளிலே தமிழர் தேசிய தந்தை செல்வா பாண்டியருடைய ஒளியூட்டு விழாவிற்கு முன்னிலை வைப்பவர் மணிகண்ட மூப்பர் அமைப்பாளர் தமிழர் நடுவத்தை வரவேற்கிறோம். பிரபு ராசையா மூப்பர் அமைப்பாளர் தமிழர் நடுவம் அவர்களை வரவேற்கிறோம். சத்யராஜ் மூப்பர் அமைப்பாளர் தமிழர் நடுவம் அவர்களை வரவேற்கிறோம். இளங்கோ மூப்பர் தமிழர் நடுவம் அமைப்பாளர் வரவேற்கிறோம். முத்தமிழ் மூப்பர் அமைப்பாளர் தமிழர் நடுவம் அவர்களை வரவேற்கிறோம். செந்தமிழ் மூப்பர் அமைப்பாளர் தமிழர் நடுவம் அவர்களை வரவேற்கிறோம். தலைமை அமைப்பாளர் தங்கராஜ் பாண்டியர் அவர்களை தமிழர் நடுவம் சார்பாக வரவேற்கிறோம். புகழுரை செல்லப்பாண்டியர் அமைப்பாளர் தமிழர் நடுவம், நாகேஷ் பாண்டியர் அமைப்பாளர் தமிழர் நடுவம், பொன்ராஜ் பாண்டியர் அமைப்பாளர் தமிழர் நடுவம், நன்றியுரை செந்தில்குமார் பாண்டியர் அமைப்பாளர் தமிழர் நடுவம் அவர்களை வருக வருக என இந்த பொன்னாளிலே வரவேற்கிறோம். இந்த திருச்சி மண்ணிற்கு வருகை புரிந்திருக்க பாண்டியர்கள் அனைவரையும் தமிழர் நடுவர் சார்பாக உங்களை இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். செல்வா பாண்டியர் அவர்கள் ஏன் திருச்சியில் முதல் முதலில் ஆபீஸ் ஒரு அலுவலகம் தொடங்க வேண்டும் என்று ரொம்ப காலமாக யோசித்து ஒரு முடிவை எடுத்து அதற்காக சிரமங்கள் பட்டு தமிழ்நாட்டுக்கே ஒரு மையமாக இந்த திருச்சியை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நம்முடைய அமைப்பாளர்கள் அனைவருக்கும் தெரியும். இன்றைக்கு வந்திருக்கின்ற பாண்டியர்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எல்லாருமே எல்லாருக்குமே புகழ் அஞ்சலி, வீர வணக்கம் அப்படின்னு தான் நம்ம செலுத்திக்கிட்டு இருப்போம். ஆனால் பாண்டியர்களுக்கு மட்டும்தான் முதல் முதல்ல நம்ம என்ன ஒளியூட்டு விழா அப்படின்றத நம்ம தமிழ்நாடு சார்பாக இதை கொண்டு சென்றுகிட்டு இருக்கோம். ஒளியூட்டு விழா என்பது இருளை போக்குவதற்கு மட்டுமல்ல, இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுடைய இருளை போக்குவதற்காகத்தான் இதை நாம் செல்வபாண்டியர் அவர்கள் முன்னெடுத்து சென்றிருக்கார் என்று அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் செல்வபாண்டியர் அவர்கள் திருச்சியை மையமாக வைத்து ஒரு அலுவலகம் தொடங்கி இங்கே அனைத்து கட்டமைப்புகளையும் உருவாக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய கனவோடு இருந்திருக்கிறார். அந்த கனவை நிறைவேற்றக்கூடிய கடமை, பொறுப்பு அத்தனையும் யாருக்கு இருக்கு என்றால் இந்த பாண்டியர் அனைவருக்கும் தான் இருக்கு. அந்த ஒளி எங்கிருந்து பிறந்தது, அந்த ஒளியை நாம் எப்படி கொண்டு செல்ல போகிறோம், அந்த ஒளியினுடைய வீரியம் என்ன, இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏன் அந்த ஒளியை பாய்ச்ச வேண்டும், அந்த இருளை போக்க வேண்டும், அவருக்கு என்ன காரியம் இருக்கின்றது, என்ன காரணம் இருக்கின்றது, அப்படியெல்லாம் நாம் ஆராயும் பொழுது அவருக்காக, அவருடைய சுயநலத்திற்காக எதையும் செய்து கொண்டதில்லை. அவர் வாழ்நாள் ஃபுல்லா ஒரே ஒரு விஷயத்தை தான் ஆழமாக நினைத்திருந்தார். ஒரே ஒரு விஷயம் என்ன, இந்த பாண்டியர்கள் அடிமைப்பட்டு இருளிலே மூழ்கி கிடக்கு என்னென்றே தெரியாம இருக்கின்ற பாண்டியர்களை தட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரே கொள்கை தான் அவரிடம் இருந்தது. வேற எந்த கொள்கையும் அவரிடம் இல்லை. பாண்டியர்கள் அனைவருமே கையை நம்பி பிழைத்தவர்கள். கையை நம்பி பிழைத்தவர்கள் என்ன ஆனார்கள்? எசியானார்கள், தாழ்த்தப்பட்டவனானார்கள். அவர்களை தலித்து என்று கூறினார்கள். பாண்டியருடைய மரபு எல்லாம் அடித்து போய்விட்டது. காலை நம்பி வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அரசை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். காலை நம்பி யார் என்று உங்களுக்கு நன்றாக புரியும். காலை நம்பி வாழ்ந்தவர்கள் வாழ்கிறார்கள். கையை நம்பி வாழ்ந்து விவசாயம் பண்ணவர்கள் எல்லாம் தாழ்ந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். இந்த விஷயத்தை நாம் ஒவ்வொரு தேவேந்திரனும் நம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த கையை நாம் எப்பொழுது உயர்த்துகிறோமோ அன்னைக்கு தான் உங்களுடைய சந்ததிகளுக்கும் உங்களுக்கும் விடிவு காலம் வருகும். இந்த வரவேற்பு விழாவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், செல்வா பாண்டியருடைய புக்குகள் எல்லாம் புத்தகங்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கிறது. உங்களுடைய பேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லா தளங்களிலும் இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் முக்கால்வாசி தன்னுடைய போனை பார்த்து விட்டு வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள். அதனால் செல்வா பாண்டியருடைய புக்கை நீங்கள் ஒரு பக்கம் விடாமல் வாசிக்க வேண்டும். அவருடைய உள் கருத்துக்களை எல்லாம் உள்வாங்க வேண்டும். பாதி பக்கம் படிச்சு பாதி பக்கம் படிக்காம தூக்கி போட்டு போறது அது இல்லை. ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொரு விஷயங்களையும் செல்வா பாண்டியர் யாருக்காக தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லா அர்ப்பணித்தாரோ அந்த புக்கில் எல்லாமே இருக்கு. அதனால என்றைக்கு தேவேந்திர குல வேளார்கள் வழுக்கி விழுந்தீர்களோ அந்த வழுக்கி விழும்போது நீங்கள் உங்களுடைய விஷயங்களை தெரிந்து கொண்டு அந்த இடத்தில் இருந்து நீங்கள் எப்போ உணர்கிறீர்களோ அந்த உணரக்கூடிய விஷயத்தான் இன்றைக்கு புக்காக வெளியிட்டிருக்கிறது. அதனால் இங்கே புத்தகங்கள் வந்து வெளியிடப்படுது. அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வரவேற்பு உரை கொடுத்த தமிழர் நடுவ அமைப்பாளருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.